குலு குலுன்னு காத்து வீசுது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
அது எப்படி ஒரே நிமிஷத்துல பச்சை மரம் எரிஞ்சு கருக முடியும்?
நான் சொன்னதை யாரும் பெருசா எடுத்துக்கல. இப்ப என்னாச்சுன்னு பாத்தீங்களா? பச்சை மரமே தீ புடிச்சு எரியுது.
ஏய், இப்ப என்ன சொல்ல வர? அம்மன் சிலை கோயிலுக்கு போனதாலதான் மரம் தீ பிடிச்சு எரியுதுன்னு சொல்றியா?
ஆமா, தெய்வ குத்தம் ஆயிடுச்சு. அவசரப்பட்டு அம்மனை அதிகாலையிலே அனுப்பி வச்சது தப்பு.
ஏய் கௌரி, அம்மன் சிலை காலையில போனா என்ன, ராத்திரி போனா என்ன? மரம் கரண்ட் லைன்ல பட்டு எரிஞ்சிருக்கும்.
ஆனா அந்த இடத்துல கரண்ட் எல்லாம் இல்லையே.
ஆமா, பச்சை மரம் பத்திக்கிட்டு எரியுதுன்னா இங்க ஏதோ நடக்க கூடாதது நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஐயோ, இவ எனக்கு நடக்க போறத பத்தி சொல்ற மாதிரியே இருக்கே.
ஏ கௌரி, உன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத. பெரியவங்க முறைப்படி பண்ண வேண்டிய சாங்கியத்தை எல்லாம் பண்ணிதான் சிலைய எடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வேண்டியத நான் சொல்லிட்டேன். பச்சை மரமே எரிஞ்சதுனால ஏன் மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன்.
என்னடா இவ?
சின்னையா, என்ன நடக்க போகுதோன்னு எனக்கு பயமா இருக்கு.
நிறுத்துங்க. ஏதோ இயல்பா நடந்த விஷயத்த எதுக்கு பெருசுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க? அப்படிலாம் ஒண்ணு நடந்துராது.
பெரியப்பா, எனக்கு இதுலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஆனா எல்லாரும் பயப்படுறத பார்த்தா இவங்க பயத்தை போக்குற மாதிரி நீங்க ஏதாவது பண்றதா நல்லது.
என்ன என்னடா பண்ண சொல்ற?
வேணா, ஆ அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு போனார்ல ஜோசியர், அவரை வரவழைச்சு அவர்கிட்ட இந்த மரம் எரிஞ்சதுக்கான காரணத்தை கேட்போம். கொஞ்சம் யோசிங்க பெரியப்பா.
ஆ சரி, அதுவும் நல்லதுதான்.
ஆ
உடனே அவர் வர சொல்லு.
ஆ சரிங்க பெரியப்பா. நீங்க கொஞ்சம் உடனே வாங்களேன், இப்பவே. ஃபுல் மரமும் எரிஞ்சிருச்சு. ஆமா, ஆ சரி.
என்ன டைம் ஆச்சுன்னு வந்துட்டு இருக்காருன்னு. பெரியப்பா, ஜோசியர் வந்துட்டாரு. வாங்க ஜோசியர் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? உள்ள வாங்க. வாங்க ஐயா.
வணக்கம் சாமி.
வணக்கம்.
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 உட்காருங்க ஐயா. உட்காருங்க.
வணக்கம் ஐயா.
உட்காருங்க. உட்காருங்க. ஏன் உங்க எல்லார் முகத்திலையும் ஒரு பயமும் கவலையும் தெரியுது? என்ன நடந்துச்சு?
ஜோசியரையா, நடக்க கூடாதது நடந்துருச்சு. இனி என்னென்ன நடக்க போகுதோ அத நினைச்சாலே பயங்கரமா இருக்கு.
ஏய், யதார்த்தமா நடந்தத ஊதி பெருசாக்க நினைக்கிறியா? இப்படி ஒப்பாரி வச்சா ஜோசியர் என்ன நினைப்பாரு?
ஜமீன் ஐயா, ஏன் அந்த குழந்தைய தடுக்கிறீங்க? மனசுல இருக்கிறத பேசட்டுமே.
அது ஒண்ணும் இல்ல சாமி. எங்க வீட்டுக்கு வந்து நாலு நாளா தங்கல் போட்டிருந்த அம்மன் சாமி இன்னைக்கு முறைப்படி கோயிலுக்கு திரும்ப போயிருச்சு. ஆனா நாலு நாள் நம்ம வீட்டுல இருக்கிறதா வந்த அம்மன் பொழுது சாயறதுக்கு முன்னாடியே கோயிலுக்கு திரும்ப போனத தெய்வ குத்தம்னு இதோ இவ சொல்றா. அத நம்பிக்கிட்டு இவளும் குழம்பி எங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கா.
ஏன் தாயி, அம்மன் கோவிலுக்கு போனதுல குறை இருக்குன்னு சொன்னியாமே, ஏன் அப்படி சொன்ன?
ஐயா, வழக்கம் போல காலையில பூஜை பண்ணலான்னு இங்க வந்து பார்த்தப்போ அம்மன் சிலையே காணோம். இவங்க கிட்ட கேட்டதுக்கு கோயிலுக்கு கொண்டு போயிட்டு தான் சொன்னாங்க. இன்னைக்கு பொழுது முடிஞ்சாதானே இன்னைக்கு நாள் முடிஞ்சதா கணக்கு. நாலு நாள் பூர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடியே அம்மனை இவ்ளோ அவசரமா அனுப்பி வைக்கிறதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு? அதான் எனக்கு தப்பா பட்டுச்சு.
குழந்தை, ஒன்னு தெரிஞ்சுக்க, அந்த தாயோட விருப்பம் இல்லாம அவளை இங்கிருந்து யாராலையும் அனுப்ப முடியாது. அம்மனாதான் விருப்பப்பட்டு போயிருக்கணும். அவ அனுமதி இல்லாம ஒரு அணுவும் அசையாது. அப்படி இருக்கிறப்ப அவ விருப்பம் இல்லாம இங்கிருந்து ஒரு அடி கூட அவளை நகர்த்த முடியுமா? அது நம்மள மாதிரி மனுஷங்க செய்யற காரியம் இல்ல.
ஆமாங்கய்யா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. எனக்கும் அப்படிதான் தோணுது. ஆனாலும் மனசுக்குள்ள பதட்டமா இருக்குங்க ஐயா.
அது சரிதான் சாமி. ஆனா அம்மன் வீட்ல இல்லாதது எனக்கு குறையப்பட்ட கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வெளியில இருக்கிற அந்த பச்சை மரம் திடீர்னு தானா பத்திக்கிட்டு தீ பிடிச்சு எரிஞ்சுது. அப்போ தெய்வ குத்தம் ஆயிருக்குன்னு தானே அர்த்தம்?
ஏ கௌரி, பச்சை மரம் தானா பத்திக்குச்சுன்னு உனக்கு தெரியுமா? அத நீ கண்ணால பாத்தியா?
அதானே, மரம் தீப்பிடிக்க ஆயிரம் காரணம் இருக்கலாம். அது நமக்கு வேணா தெரியாம இருக்கலாம். அதுக்காக அதை குறைன்னு சொல்றதா?
கண்ணுல காணாத ஒரு விஷயத்துக்கு காது மூக்கெல்லாம் வச்சு எல்லாரையும் ஏன் பயமுறுத்தணும்? முளைச்சு மூணு இலை விடல, அதுக்குள்ள இத்தனை ஆட்டம்.
இவளையெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு ஜோசியரை வர வச்சிருக்கான் பாரு. அசோக், ஒன்ன சொல்லணும்டா.
அம்மா, கௌரி சொன்ன மாதிரி ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னா ஓகே. ஆனா ஒருவேளை அது தெய்வ குத்தமா இருந்தா நமக்கு தானே பிரச்சனை வரும். அவ பயப்படுறதுலயே ஒரு நியாயம் இருக்குல்ல. அவளோட பயம் நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே. அதை விட்டுட்டு அவளை போய் திட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்னம்மா அது? ஜோசியரையா, ஒருவேளை சாமி புறப்பட்டு போனதுல குறை எதுவும் இருக்கான்னு நீங்க தான் கொஞ்சம் பார்த்து சொல்லணும்.
சரி.
ஆ துர்கா, நீ எல்லாரோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு வந்து ஐயா கிட்ட கொடு.
ஆ
ஆ
ம் சின்னையா,
ஐயா, எங்க வீட்டுல இருக்கிற எல்லாரோட ஜாதகத்தையும் உங்ககிட்ட கொடுக்குறேன். யாருக்கு எதுவும் ஆபத்து இருக்கான்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
ஐயா, என்ன யோசனை?
தம்பி, தனிநபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தா அவங்க அவங்க ஜாதகத்தை கணிச்சு சொல்லலாம். ஆனா இது ஒட்டுமொத்த குடும்பமும் சம்பந்தப்பட்டதா இருக்கே, அதனால இது ஜாதகம் பார்த்தா தீரப்போறது இல்ல.
அப்ப இதுக்கு என்னதான் முடிவுங்கய்யா?
எல்லாம் வல்ல அந்த தாய நாம சரணடைஞ்சு முத்து போட்டு பார்த்து அவ என்ன நினைக்கிறான்னு தெரிஞ்சுக்க நாம முயற்சி பண்ணலாம்.
ஆ, அப்படியே செஞ்சிருங்கய்யா.
ஆனந்த நாயகியே, அரிய திருக்கோல வடிவே, மும்மூர்த்திகளும் பூஜித்த தாயே, தாயே, சாபம் போக்கும் துர்கையே, ஜெயதேவியே, உன் முத்தான வாக்க முத்துல உறக்க சொல்லு தாயே. அம்மா துர்கையே. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. நாலாவது நடப்பு. ம். அம்மா துர்கையே, ஜெயதேவியே, உன் முத்தான வாக்க முத்துல உறக்க சொல்லு தாயே. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு. இப்பவும் நாலு தான் விழுந்திருக்கு. சரி, மூணாவது தடவை பார்ப்போம். நாலாம் தேதி நடப்பு. இந்த வீட்டுக்கு இனிமே நல்லது ஒவ்வொன்னா நடக்க போகுது.
என்னங்கய்யா சொல்றீங்க? வீட்டுக்கு வெளியில பச்சை மரம் தீ புடிச்சு எரிஞ்சிருக்கு. நாங்க எல்லாருமே கலங்கி போய் நிக்கிறோம். நீங்க என்னடானா அடுத்தடுத்து எங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்றீங்க.
அம்மா, முக்காலமாவும் இருக்கிற அந்த ஆத்தா எதிர்காலத்துல நடக்க போற நல்லது கெட்டத முன்கூட்டியே சில சமிக்கைகள் மூலமா நமக்கு காட்டுவா. பச்சை மரம் தீப்பிடிச்சு எரிஞ்சத அப்படிதான் எடுத்துக்கணும். ஆனா ஒண்ணு, மரம் தீப்பிடிச்சு எரிஞ்சது அழிவுக்கான அறிகுறி. அதுல எந்த சந்தேகமும் இல்ல. அதுவும் இந்த வீட்டுக்குள்ளதான் அப்படி ஒரு அழிவே நடக்க போகுது.
ஐயோ,
ஆனா அது மூலமா இந்த வீட்டுக்கு நல்லதுதான் நடக்க போகுது. முத்து போடும்போது மூணு தடவையுமே நாலு தான் வந்துச்சு. இத வச்சு நமக்கு ஆத்தா சொல்லாம சொல்லியிருக்கா.
ஐயா, ஏதோ அழிவு நடக்க போகுதுன்னு சொல்றீங்க, நல்லது நடக்க போகுதுன்னு சொல்றீங்க. அந்த அழிவு எந்த மாதிரி இருக்கும், யாரால இருக்கும்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஜமீன் ஐயா, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. அந்த அம்மா இப்போ அழிக்க போறது ஒரு கெட்ட சக்திய. அந்த அழிவு எப்படி நடக்கும்ங்கிறது சூட்சமம். அதை தெரிஞ்சுக்கிற சக்தி நமக்கு கிடையாது.
எல்லாம் சரிங்கய்யா. நீங்க கெட்ட சக்தி கெட்ட சக்தின்னு சொல்றீங்களே, அது மனுஷங்களா இல்ல வேற ஏதோ பேய் பிசாசா?
அப்பா, அவன் நம்மளை தான் பிசாசுன்னு சொல்றான்.
ம், பேசாம இருடா.
அம்மா, கெட்ட சக்தி எந்த ரூபத்துல இருந்தாலும் அவங்கள அழிக்க ஆத்தா ஆக்ரோஷமாயிட்டு இருக்கா. அந்த துர்சக்தி மனுஷ ஜென்மமா இல்ல சூட்சுமமான்னு அம்மாவுக்கு தான் தெரியும்.
சரியா சொன்னீங்கய்யா. அம்மனுக்கு தெரியாதா என்ன யார போட்டு தள்ளணுங்கிறது?
நான் திரும்பவும் சொல்றேன், இங்க கண்டிப்பா ஒரு வதம் நடக்க தான் போகுது. இந்த ஜமீனுக்கு நல்ல காலம் பொறக்கத்தான் போகுது. மொத்தத்துல நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
கௌரி, ஜோசியரையா எல்லாம் விவரமா சொல்லிட்டாரு. உனக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
எல்லாமே சரிதான் சித்தப்பா. ஆனா யாருக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே.
நமக்கு வேணா அது தெரியாம இருக்கலாம், ஆனா சாக போறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ஏய், என்ன சொன்ன? சாக போறவங்களா? யார சொல்ற நீ?
ஐயோ பெரியய்யா, நான் யாரையும் சொல்லல. அழிய போற அந்த கெட்ட சக்திக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அந்த அர்த்தத்துல சொன்ன.
அப்ப நான் போயிட்டு வரேங்க ஐயா.
ம், வாங்க.
வரேன்
ம், வாங்க சாமி.
வரேங்க ஐயா, வரேங்க ஐயா,
வாங்கய்யா.
வாங்க
வரேன்.
வாங்க,
வாங்க
ம்.
வரேம்மா, வரேங்க ஐயா.
போயிட்டு வாங்க.
வாங்க.
என்னோட தீர்ப்பை மாத்தி எழுதுற சக்தி இந்த பிரபஞ்சத்துல யாருக்குமே கிடையாது. உங்களுக்கு தீர்ப்பு சொல்ற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. நாளும் கோலும் கூடி வர வேலையில இந்த வீட்ல ஒரு அழிவு நடக்கும்.
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. நான் சாக போறேன்.
ஏ, இப்ப என்ன நடந்துருச்சுன்னு நீ இப்படி அழற?
இதுக்கு மேல என்ன அத்தை நடக்கணும்? பச்சை மரம் எரிஞ்சது நான் சாக போறதுக்கான அறிகுறி தானே. அந்த ஜோசியர் தான் எல்லாத்தையும் பொட்டு பொட்டு வச்சுட்டாரு. அங்க இருந்த ரெண்டு பேர்ல அவ நிச்சயமா கனகாவாதான் இருக்கணும். என்னை பார்த்து சாக போறது நான் தாங்கிற மாதிரியே பேசுறா.
பயப்படாத வீணா, உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டோம்.
உன்கிட்ட கண்ணு இருக்குல்ல, அதோட இதையும் சேர்த்து வச்சுக்க. யாரு உன்னை கொல்ல வந்தாலும் ஈவு இறக்கமே பார்க்காத, அவங்களை இதாலேயே கொன்னுடு.
என்னங்க, ஏங்க எதுவுமே பேசாம இருக்கீங்க? நீங்களும் ஏதாவது சொன்னாதானே இவ தைரியமா இருப்பா.
வீணா சொல்றது எல்லாமே சரிதான். பச்சை மரம் எரிஞ்சது, ஜோசியர் சொன்னது, இது எல்லாமே வீணாவை தான் குறிக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்காக யாரும் பயப்பட வேணாம். வீணாவை காப்பாத்துறதுக்காகத்தானே நாம மாயாவை அழைச்சிட்டு வந்திருக்கோம்.
ம், சபாஷ். உங்களோட இந்த நம்பிக்கையும் சப்போர்ட்டும் தைரியமும் தான் எனக்கு வேணும். ஜோசியர் வந்ததையும் அவரு சொன்னதையும் நானும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். வீணா, இந்த விஷ கன்னிகா இருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் நெருங்க முடியாது.
இந்த துப்பாக்கியை கூட நான் முழுசா நம்பல. நான் உன்னை மட்டும்தான் நம்புறேன் மாயா. மாயா, உன்னால மட்டும்தான் என்னை காப்பாத்த முடியும்.
நீ இந்த அளவுக்கு என்ன நம்புறது எனக்கு பெருமையா இருக்கு. கவலைப்படாத. இங்கிருந்து சிலையும் போயிடுச்சு. எனக்கு இருந்த ஒரே ஒரு இடைஞ்சலும் அந்த சிலை தான். அதுவும் போயிட்டதால இனிமேதான் நான் இறங்கி அடிக்க போறேன். அவ தான் கால் பண்றா. சொல்லு.
இனி நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஏற்கனவே எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கும் தானே? ஏ விஷக்கன்னிகா, பச்சை மரம் ஜோசியர் சொன்னதுன்னு முதல் அடியே சும்மா அதிருதா?
ஏய்,
ஏய், உனக்கும் எனக்குமான நேரடி யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக தான் வீட்ல இருந்த அம்மன் சிலைய நானே கோவிலுக்கு அனுப்பி வச்சேன். விஷக்கன்னிகா, எதிரிய நிராயுத பாணியா நிக்க வச்சு நாம சண்டை செய்யறது வீரம் இல்ல. அதனாலதான் உனக்கு நானே களம் அமைச்சு கொடுத்திருக்கேன். இந்த நிமிஷத்துல இருந்து, ஏன் இந்த நொடியில இருந்து உன் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இன்னில இருந்து சரியா மூணாவது நாள் பௌர்ணமி அன்னைக்கு வீணாவோட பிறந்த நாள் வருது. அன்னைக்கு அவ சாக போறது உறுதி.
குலு குலுன்னு காத்து வீசுது.
உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.